ஹாய் மக்களே இன்றைக்கி ஹேர் டையை பற்றி ஒரு சீக்கிரட்டை தான் தெரிஞ்சுக்க போகிறோம் என்ன அப்படின்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பியூட்டி பார்லரில் போய் ஹேர் டை அப்ளை பண்ணிட்டு வராங்க ஆனால் உடனே நமக்கு நல்லா கரு கருன்னு முடி மாறிடுது ஆனால் இதுவே நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணோம்னா முடி வந்து கருமையாக மாற மாட்டேன் அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு பொடியை வந்து பார்லரில் ப்ரிப்பேர் பண்ணி அதில் மிக்ஸ் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணுறாங்க அந்த பொடியை நம்ம இந்த ஹேர் டையில் மிக்ஸ் பண்ணி ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் கொடுத்துருக்கு இனிமேல் நீங்கள் பார்லர் பார்க்க மே போக வேண்டாங்க இந்த ஹேடை அப்ளை பண்ணாலே போதும் வாங்க இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு இப்போ நம்ம ஹேர்டை தான் ப்ரிப்பர் பண்ண போகிறோம் அது கண்டிப்பாக அந்த மாதிரி இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க அதில் ப்ரிப்பேர் பண்ணாதான் நமக்கு ரிசல்ட் நல்லா கிடைக்கும் இப்போ நம்ம ஃபர்ஸ்ட்டாக என்ன எடுக்கிறோம் அப்படின்னா டீ தூள் தாங்க இந்த டீ தூளை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன் நம்ம இதை வந்து இரும்பு கடையில் ஆட் பண்ணிக்கலாம் அடுத்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது காஃபி பவுடர் அதுவும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன் எல்லாமே ஒரே அளவுகளில் நீங்கள் எடுத்துக்கோங்க இப்போ காஃபி பவுடர் எடுத்துகிட்டு நம்ம இரும்பு சட்டி தான் ஆட் பண்ணியாச்சு அடுத்து நம்ம இதில் ஆட் பண்ண போகிறது என்னென்னா மருதாணி பொடி தாங்க மருதாணி பொடி மட்டும் மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன் உங்கள் ஹேருக்கு தகுந்தது மாதிரி மணி மருதாணி பொடியும் நீங்கள் எடுத்துக்கோங்க அடுத்து நம்ம இதில் சேர்க்க போகிறது நெல்லிக்காய் பொடி அது வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன் இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ணி அந்த ஆட் ஆகிய ப்ரிப்பேர் போகிறோம் நூற்றுக்கு நூறு சதவீதம் நம்ம முடியை வந்து சூப்பராக மாற்றி கொடுக்கும் அது என்ன பொடி அப்படின்றத நான் சொல்கிறேன் அடுத்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா அடுத்து வெந்தயப்பொடி தாங்க சேர்க்குறோம் அது வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயப்பொடி எடுத்துக்கோங்க அடுத்து நம்ம இதில் சேர்க்க போகிறது என்னென்னா கத்தா பவுடர் தாங்க இந்த கத்தா பவுடர் வந்து நமக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் இது வந்து ரொம்ப விலையும் கம்மி தான் அதிக ரேட்டெல்லாம் கிடையாது ஆனால் இதை வந்து நம்ம சேர்த்து ஹேர் டையை வந்து ரெடி பண்ணும்பொழுது ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுக்கும் கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த கத்தா பவுடர் அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அதை வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன் நம்ம இதுவரைக்கும் இந்த மாதிரி கத்தா பவுடர் ஆட் பண்ணி ஹேட் டை ப்ரிப்பேர் பண்ணதில் இந்த வாட்டி தான் ஃபர்ஸ்ட்டாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் இது வந்து ஒரு டாக்டர் சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி கத்தா பவுடர் யூஸ் பண்ணி நீங்கள் டை ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள் ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க நானும் ஆல்ரெடி வந்து ப்ரிப்பேர் பண்ணேன் செம்மையாக ரிசல்ட் கிடச்சிருந்துச்சி அது மட்டும் இல்லாமல் பியூட்டிஷியன் வசந்தராவும் சொல்லியிருந்தாங்க அவங்களுடைய டிப்ஸும் நான் கேட்டிருந்தேன் அவங்களும் சொன்னாங்க கத்தா பவுடரை வச்சு இந்த மாதிரி ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுங்கள் நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க அதனால தான் இந்த மாதிரி நான் ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு வீடியோ போடுறேன் இப்போ நான் ஒரு தடவை உங்களுக்கு எல்லாத்தையுமே சொல்லிடுறேன் அதுக்கப்புறமேட்டு இதை மிக்ஸ் பண்ணுறதை பற்றி பார்க்கலாம் இதை இதில் வந்து நம்ம என்ன ஊற்றி மிக்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா டிகாஷன் ஆல்ரெடி போகிறது இல்லை இதில் வந்து ஒரு சூப்பரான ஒரு வாட்டர் வந்து இதில் ஊற்றி தான் நம்ம இதை மிக்ஸ் பண்ண போகிறோம் அது என்னென்றதையும் பார்த்துடலாம் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன எடுத்துருக்கோம்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் எடுத்துருக்கோம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் எடுத்துருக்கோம் அடுத்து வந்து நெல்லிக்காய் பொடி வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கோம் மருதானி பொடி மட்டும் மூணு ஸ்பூன் எடுத்துருக்கோம் வெந்தய பொடி வந்து உங்களுக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அல்லது ரெண்டு ஸ்பூன் கூட எடுத்துக்கோங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை இது கூட வந்து முக்கியமாக அந்த கத்தா பவுடர் வந்து ஒரு அரை ஸ்பூன் ஸ்பூன் அளவுக்கு தான் எடுத்திருக்கோம் இவ்வளோ மெஷர்மெண்ட்டுக்கு நீங்கள் அரை ஸ்பூன் தான் எடுக்கணும் அதிகம் சேர்க்க வேண்டாம் உங்களுக்கு முடியை வந்து சூப்பராக மாற்றி கொடுக்கும் நல்ல வந்து கலர் கொடுக்கும் இந்த மத்தியில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ இதை மிக்ஸ் பண்ண போகிறோம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம இதில் என்ன ஊற்றி மிக்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம் இப்போ நல்லா எல்லாத்தையுமே கலந்து விட்டோம் இதை வந்து நம்ம உடனேயும் ஹேர்ல அப்ளை பண்ண முடியாது ஓவர் ரைட் நம்ம வச்சுட்டு இதை எடுக்கும்பொழுது தான் தெரியும் இது எந்த அளவுக்கு சூப்பராக நமக்கு ரிசல்ட் கொடுக்க போகுது அப்படின்ட்டு நல்லா கலந்து விட்டாச்சு இப்போ இதை மிக்ஸ் பண்றதுக்கு நம்ம என்ன ஊத்த போறோம் இந்த அரிசி கழுவுன தண்ணியை தாங்க பயன்படுத்த போறோம் அரிசி ஊற வச்சு வச்சுருக்கேன் அந்த தண்ணியை தான் வந்து நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ண போறோம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க தேவையான கலக்கும் போதே நமக்கு கலர் பாருங்க எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி தெரியுது நல்லா கலர் கொடுக்கும் கார்லர்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி தான் அவங்க வந்து ஹேர் டை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அவ்வளோ சூப்பராக இருக்கும் நம்ம முடியை டோட்டலாக நல்லா மாற்றி கொடுக்குங்க இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் நல்ல ரிசல்ட் உங்களுக்கு வேணும்னா இதை வந்து ஓவர் நைட் நம்ம வச்சுட்டு அப்புறமேட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம் உடனே அப்ளை பண்ணக்கூடாது இதை கடைசியாக இதில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்றதையும் பார்த்துக்கலாம் உங்களுக்கு சளி பிடிக்கும் ஒத்துக்காது அப்படின்னா நீங்கள் வந்து லெமன் ஜூஸ் ஆட் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிக்கோங்க அப்படி இல்லை உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்கள் இதில் வந்து ஆஃப் லெமன் எடுத்து கட் பண்ணிவிட்டு இந்த ஆஃப் லெமனை இதில் வந்து சேர்த்துக்கலாம் இப்போ லெமனை கட் பண்ணிக்கிறேன் சீடெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம லெமனை மட்டும் ஜூஸ் மட்டும் எடுத்துக்கலாம் நல்லா ஃபுல்லாக பிரிஞ்சு விட்ருங்க அப்போ தான் நமக்கு நல்ல கலர் கொடுக்கும் இப்பயே பாருங்கள் நல்லா ஒரு டார்க் கலருக்கு மாறிடுச்சு உங்களுக்கு ரொம்ப ட்ரை ஆகும் உங்கள் ஹேரு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது ஆயில் கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படி இல்லை ஒன்றும் ட்ரை ஆகாது அப்படின்னா தாராளமாக நீங்கள் இப்படியே மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம் இப்போ நல்லா நம்ம கலந்துட்டோம் கண்டிப்பாக நீங்கள் அயன் கடாயில் தான் இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணணும் இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆகி வருது அப்படின்ட்டு இதை நம்ம அப்படியே விட்டலாம் ஓவர் நைட் அப்படியே இருக்கட்டும் நீங்கள் ஓவர் நைட் வச்சா தான் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும் இல்லைனா நமக்கு உடனே அப்ளை பண்ணோம்னா கண்டிப்பாக கிடைக்காது நிறைய பேர் பார்லரில் போய் இந்த மாதிரி ஹேர் டையை வந்து அவங்க அப்ளை பண்ணிட்டு வராங்க அதோட சீக்ரெட்டே இது தாங்க இந்த மாதிரி அவங்க கத்தா பவுடரை பயன்படுத்தி தான் பார்லர்லலாம் அவங்க வந்து ஹேர் டையை அப்ளை பண்ணி விட்றாங்க அதுக்கு நம்ம கத்தா பவுடர் வீட்டில் வாங்கி வச்சு இந்த மாதிரி எப்போ வேணாலும் ப்ரிப்பேர் பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு இப்போ நம்ம இதை ஓவர் நைட் இதனுடைய கலர் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நல்ல ஒரு டார்க் மெருன் கலரில் இருக்குது பாருங்கள் இப்போ நம்ம இதை வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம் ஓவர் நைட் அப்படியே இருக்கட்டும் இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம் இதை அப்படியே இருக்கட்டும் நம்ம நாளைக்கு எடுத்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்ட்டு இப்போ நம்ம ஹேர்டாக எடுத்து பார்க்கலாம் ஓவர் நைட் ஆயிடுச்சு இப்போ எந்தளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்துக்கிறோம் நான் ரெண்டு தடவை மட்டும் இடையில எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிருந்தேன் ஏன்னா அப்போ தான் எல்லாம் ஒரே மாதிரி மிக்ஸ் ஆகும் பாருங்கள் மிக்ஸ் பண்ணும்பொழுது என் கை வந்து எந்தளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள் நல்லா வந்து கலர் வந்து பிடிக்குது இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பாருங்க எப்படி இருக்குது ஹேர் டை அப்படின்ட்டு இந்த மாதிரி தான் வரும் செம்மையாக ஆ சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள் இந்த மாதிரி உங்கள் ஹேர் டை வந்து இந்த ஹேர் டை வந்து ஹேரில் அப்ளை பண்ணும்போது ஒரு எக்ஸலென்ட்டான ரிசல்ட் உங்கள் முடியை வந்து டோட்டலாக நல்லா பிளாக் ஆக்கி கொடுக்கும் உங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு கலர் பாருங்கள் எப்படி இருக்கு நல்ல சேஞ்ச் ஆயிருக்கு நல்ல ஸ்மூத்தாகவும் இருக்குது கொஞ்சம் டீத்துள் போட்டதுனால கொஞ்சம் நிரடலாக இருக்கும் உங்களுக்கு வந்து ஹேர் வாஷ் பண்ணும் பொழுது இது தாராளமாக நீங்கள் வந்து ஷாம்பு வாஷ் போட்டு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கலாம் மைல்டு ஷாம்புவாக போட்டு ஹேரை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க ஆனால் வாஷ் பண்ண இது அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணுன்னா நல்லா ஹேரை வந்து வாஷ் பண்ணிவிட்டு இல்லாத ஹேரில் வந்து இதை வந்து அப்ளை பண்ணுங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு செம்மையாக ரிசல்ட் வந்துருக்குங்க சூப்பராக இருக்குது செம்மையாக ஹேரில் வந்து நல்லா பிடிக்கும் எப்படி இருக்கு பாருங்க ஹேர்டே சம்மாயா பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆயிருக்குங்க ரொம்ப உங்களுக்கு திக்காக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆணிச்சின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் லெமன் வந்து ஆட் பண்ணிக்கலாம் அப்படி இல்லைன்னா நீங்கள் தண்ணியை வந்து ஆட் பண்ணாமல் அரிசி கழுவுன தண்ணி இருந்தால் அதை வந்து கொஞ்சம் ஊற்றி மிக்ஸ் பண்ணி உங்கள் ஹேரில் நல்ல ஒரு ஹேரில் அப்ளை பண்ணுற அளவுக்கு கன்சிஸ்டன்சி வந்தாலும் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க இப்போ பாருங்கள் இது கரெக்டாக இருக்குது நமக்கு இதில் எதுவுமே நம்ம ஆட் பண்ண வேண்டியதில்லை அப்படியே உங்களுக்கு வந்து அரிசி கழுவுன தண்ணி ஆட் பண்ண முடியலைன்னா சும்மா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்ல கெட்டியான தயிர் ஆட் பண்ணிக்கோங்க இதில் எகு கூட ஆட் பண்ணிக்கலாங்க அதாவது உங்களுக்கு இஷ்டப்பட்டால் தாராளமாக இதில் வந்து எக் ஒன்று ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க கலந்து விட்டு அப்புறமேட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுங்கள் நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கும் ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது ஒரு சிலருக்கு வந்து ஒயிட் வந்து அப்ளை பண்ணால் ட்ரை ஆகும் ஹேரு அந்த மாதிரி இருக்கிறவங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க இந்த மெத்தலை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நல்ல ரிசல்ட் கிடைக்கும் இதை எல்லாருமே பயன்படுத்தலாம் சின்னவங்க பெரியவங்க தான் பயன்படுத்தணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது இந்த டை ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் முடி உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மட்டும் ஒரு லைக் ஒன்று போடுங்க உங்களுக்கு ரிசல்ட் நல்லா வந்திருக்கா அப்படின்ட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தேங்க் யூ ஃப்ரெண்ட்ஸ் யூ பபாய் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்